உங்களுக்கு முதிர்ச்சி வேணுமா, MATURITY வேணுமா? அப்போ ஒண்ணு நீங்க அனுபவசாலியா இருக்கணும், அல்லது நிறைய புத்தகங்களை வாசிக்கிற நபரா இருக்கணும். என்னதான் புத்தக புழு அது இதுன்னு புக்கு வாசிக்கிறவங்களை கிண்டல் பண்ணாலும் இலக்கியம், வரலாறு, அரசியல் இதெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு தானாவே ஒரு MATURITY வந்துரும். அதுக்குதான் நிறைய புத்தகங்கள்ல இருந்து உங்களுக்கு கருத்துக்களை சேகரிச்சு சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? அந்த வரிசையில இந்த வாரம் ஷேக்ஸ்பியருடைய நாடகங்கள்ல இருந்து வாழ்க்கைக்கு தேவையான சில கருத்துக்களை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இந்த கருத்துக்கள் எல்லாமே முதிர்ச்சியடைந்த நபருடைய பார்வையை உங்களுக்கு கொடுக்கும். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நான் இந்த சேனல்ல தொடர்ந்து நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்றேன். புத்தகங்கள்ல இருக்கிற கருத்துக்களை புரியிற வகையில சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி காணொளிகள் பிடிக்கும்னா என்ன தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அந்த வரிசையில இன்னைக்கு ஷேக்ஸ்பியருடைய நாடகங்கள்ல இருந்து தலை சிறந்த கருத்துக்கள் உங்களுக்காக. முதல் கருத்து, சில நேரங்களில் ஒரு மனிதனுடைய விதிக்கு அந்த மனிதனே தலைவனாக இருக்கிறான். ஷேக்ஸ்பியர் என்னதான் பல நாடகங்கள் எழுதியிருந்தாலும் அவருடைய நாடகங்கள்ல ஜூலியஸ் சீசரை பற்றிய நாடகம் ரொம்ப பிரபலமானது. மிகவும் ஆளுமை படைத்தவராக இருக்கக்கூடிய ஜூலியஸ் சீசரை அவருடைய செனட் உறுப்பினர்கள், அவருக்கு எதிரானவர்கள் தந்திரமாக எப்படி வீழ்த்துறாங்கிறது தான் இந்த மொத்த நாடகமும். இந்த நாடகத்துல வர்ற ஜூலியஸ் சீசருக்கு நெருங்கிய நண்பன் ஒருத்தன் இருப்பான். அவனோட பேரு புரூட்டஸ். இந்த புரூட்டஸ ஜூலியஸ் சீசர் தன்னுடைய மகன் மாதிரி நடத்திட்டு வருவாரு. முழுக்க முழுக்க அவனை நம்புவாரு. ஜூலியஸ் சீசருக்கு எதிரானவங்க ஒரு யோசனை பண்றாங்க. அந்த புரூட்டஸ ஜூலியஸுக்கு எதிரா திருப்பணும்னு அவங்க நினைக்கிறாங்க. சொல்லுவாங்கல்ல, வெளிய இருந்து எதிரி வந்தா சமாளிச்சிடலாம், ஆனா உள்ளுக்குள்ளேயே இருக்கிற துரோகிய சமாளிக்கவே முடியாதுன்னு. அது மாதிரி புரூட்டஸே அவருக்கு எதிரா மாறிட்டான்னா ரொம்ப சுலபமா அவரை வீழ்த்திடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா புரூட்டஸோட மனசை மாத்துறதுங்கிறது சாதாரண காரியம் இல்ல. அதனால எதிரணியில இருக்கிற ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க, ஒவ்வொருத்தரா புரூட்டஸை சந்திக்கிறாங்க, அவரோட மனசை மாத்துறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அந்த மாதிரி அவரை சந்திக்கிறதுல ஒரு நபருடைய பேர் கேஷியஸ். இந்த கேஷியஸ் புரூட்டஸ் கிட்ட எல்லாமோ சொல்லி அவரோட மனசை கலைப்பாரு. ஒரு கட்டம் வரும்போது, சீசரை இப்படியே விட்டா அராஜகம் பெருகும், நம்ம எல்லாரும் அவருக்கு அடிமையாயிருவோம், சில நேரங்கள்ல நம்ம விதியை நம்ம தான் எழுதணும், அப்படி நம்ம விதியை நம்மளே எழுதுறதுல ஒரு பகுதி தான் சீசரை சூழ்ச்சி செஞ்சு வீழ்த்துறதுன்னு புரூட்டஸோட மனசை மாத்துறதுக்காக சொல்லுவாரு கேஷியஸ். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். புரூட்டஸ் மனசு மாறுவாரு, துரோகம் பண்ணுவாரு. அவங்க எல்லாருமே சேர்ந்து ஜூலியஸ் சீசரை சூழ்ச்சி செஞ்சு கொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இந்த நாடகத்துல வர்றதுதான் நான் முதல்ல சொன்ன வசனம். சில நேரங்களில் ஒரு மனிதனுடைய விதிக்கு அந்த மனிதனே தலைவனாகிறான். சொன்னது ஒரு ஆன்டகனிஸ்டா இருந்தாலும், ஒரு வில்லன் மாதிரியான நபரா இருந்தாலும் இந்த கருத்து உண்மைதான் இல்ல? சில நேரம் நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கணுங்கிறத நம்ம தான் டிட்டர்மைன் பண்ணியாக வேண்டியிருக்குல்ல. அதுதான் இந்த வாக்கியம் நமக்கு சொல்லித் தருது. இனி இரண்டாவது கருத்து, கோழை தனது மரணத்துக்கு முன்னதாகவே நூறு முறை சாகிறான். ஒரு தைரியசாலி அவன் உடல் மரணிக்கும் அந்த நொடியை தவிர வேறு எப்போதும் மரணம் அடைவதில்லை. நிறைய சினிமால கூட இந்த டைலாக் சொல்லுவாங்கல்ல, ஒரு கோழைக்கு பல முறை சாவு, வீரனுக்கு ஒரே ஒரு முறைதான் சாவுன்னு. அது இந்த நாடகத்துல உள்ள வசனம் தான். எந்த நாடகம்? ஜூலியஸ் சீசர். குறிப்பா சொல்லணும்னா ஜூலியஸ் சீசருக்கு எதிராக நிறைய சூழ்ச்சி நடக்குது அப்படின்றது அவருக்கு ஏற்கனவே தெரியும். அவருடைய மனைவியான கல்பூர்ணியாவை அது ரொம்பவே கவலைப்படுத்தும். அவர் மரணம் அடைகிற அதே நாளுடைய காலை பொழுதுல கல்பூர்ணியா அவர்கிட்ட வந்து கேட்பாங்க, உங்களுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகள் இருக்கே, எப்ப வேணாலும் அவங்க உங்களுக்கு எதிராக திரும்ப வாய்ப்பு இருக்கே, நீங்க நிச்சயமா அவங்க கூப்பிட்ட இடத்துக்கு போகணுமான்னு அவங்க சீசர் கிட்ட கேட்பாங்க. செனட்டுக்கு போகாதீங்கன்னு அழுது புலம்புவாங்க. ஆனா சீசர் அதையெல்லாம் கேட்க மாட்டாரு. அவங்களுக்கு ஆறுதலா தைரியத்தை குறித்து ஒரு பெரிய லெக்சரே கொடுப்பாரு. அப்படி அவர் கொடுத்த லெக்சர்ல ஒரே ஒரு வாக்கியம் தான் இது: ஒரு கோழை தனது மரணத்துக்கு முன்னதாகவே பல முறை இறந்து விடுகிறான், ஒரு வீரன் தான் மரணிக்கும் அந்த நொடியில் மட்டுமே இறக்கிறான். இப்படிலாம் பேசிட்டு போன சீசர் செனட்ல வச்சு கொல்லதான் பட்டாரு. ஆனாலும் இந்த வசனம் இன்னைக்கு நிறைய பேருக்கு தைரியம் கொடுக்கிற ஒரு வசனமா இருக்கு. சில நேரம் நம்ம பயந்துட்டே இருப்போம்ல, இது வந்துருமோ அது வந்துருமோ, ஒருவேளை அப்படி நடந்தா இப்படி நடந்தான்னு. அப்படி நினைக்கிற ஒவ்வொரு தருணமும் மரணத்துக்கு இணையான வலியை தான் நமக்கு தருது. அந்த வலி நமக்கு இருக்கக்கூடாதுன்னா கோழையா இருக்கக்கூடாது, தைரியத்தை வளர்த்துக்கணும். அதுதான் இந்த வசனம் சொல்லித் தருது. இனி மூன்றாவது மேற்கோள், கிரீடம் அணியும் தலை பாரத்தையும் சேர்த்தே சுமக்கிறது. இது ஷேக்ஸ்பியருடைய நான்காம் ஹென்ரிங்கிற நாடகத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய வசனம். இந்த நாடகமே நான்காம் ஹென்ரின்ற ஒரு அரசரை பத்தினது. அந்த அரசர் ஒரு நாள் தன்னுடைய படுக்கை அறையில இருப்பாரு. அவருடைய கிரீடம் கழற்றி வைக்கப்பட்டிருக்கும். ஆனா அவருக்கு தூக்கமே வராது. எதனால நம்மளால தூங்க முடியல, எதனால நம்மளால தூங்க முடியலன்னு யோசிச்சுட்டே இருப்பாரு. என் அரண்மனையில இருக்கிற மத்தவங்க தூங்குறாங்க, என் நாட்டுல இருக்கிற மக்கள் தூங்குறாங்க, தனக்குன்னு பெருசா சொத்து எதுவுமே இருக்காதவங்க கூட தூங்குறாங்க, ஆனா என்னால தூங்க முடியலையே அப்படின்னு புலம்புவாரு. அப்படி புலம்பிட்டு இந்த பக்கம் பார்த்தா கழற்றி வைக்கப்பட்ட அந்த கிரீடம் இருக்கும். அந்த கிரீடத்தை பார்த்ததும் தான் அவருக்கு உண்மை புரியும். பொறுப்போ பதவியோ தலைவன்ற பட்டமோ யார் ஒருத்தருக்கு இருக்கோ அவங்களுக்கு தூக்கமே வராது. வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு அவங்க பொறுப்புல இருக்காங்க, பதவியில இருக்காங்க, தலைவனா இருக்காங்கன்னு மட்டும்தான் தெரியும். ஆனா தூக்கமற்ற அவர்களுடைய இரவுகள் யாருக்குமே தெரியாதுங்கிறத இந்த ஒற்றை வசனம் நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கும். எல்லா தலைவர்களும் கிரீடத்தோடு சேர்த்து பாரத்தையும் சுமக்கிறார்கள். ஒருவேளை உங்களுக்கும் தலைவனாகணுங்கிற ஆசை இருந்துச்சுன்னா பாரத்தை சுமக்கிறதுக்கு தயாரா இருங்க. அடுத்து நான்காவது கருத்து, எல்லாவற்றுக்கும் மேலாக உனக்கு நீயே உண்மையாக இரு. இது ஷேக்ஸ்பியருடைய ஹாம்லெட் அப்படின்ற நாடகத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய வசனம். இந்த நாடகத்துல பொலோனியஸ்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் அரசாங்க ஆலோசகராக இருப்பாரு, அரசர்களுக்கெல்லாம் அறிவுரை வழங்கக்கூடிய இடத்துல. அவரோட கேரக்டரே பாத்தீங்கன்னா படபடன்னு பேசும். சில நேரங்கள்ல அவரை ஒரு முட்டாள் மாதிரியே சித்தரிப்பாங்க. ஆனா அப்படி முட்டாள் மாதிரி தெரியக்கூடிய ஒரு நபர் கூட ஒரு குறிப்பிட்ட இடத்துல அறிவுரை கொடுப்பாரு. தன்னிடமிருந்து பிரிந்து போகக்கூடிய தனது மகனுக்கு, பிரயாணமாக போகக்கூடிய தனது மகனுக்கு இந்த அறிவுரையை சொல்லுவாரு. நீ எப்படி வேணாலும் இருந்துக்கோ, ஆனா உனக்கு நீயே உண்மையாகவாவது இரு அப்படின்னு. யோசிச்சு பார்த்தா பல நேரங்கள்ல தனக்குத்தானே உண்மையாக இருக்கக்கூடிய நபர்களை இந்த உலகமே முட்டாள் மாதிரி தான் பாக்குது. காரியம் இல்லாதவன், பொழைக்க தெரியாதவன் தான் அவங்கள பார்த்து இந்த உலகமே சொல்லுது. ஆனா அவங்க மனசுக்குள்ள போய் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க நிம்மதியா தான் இருப்பாங்க. உங்களுக்கு அவங்க முட்டாளா தெரியலாம், பொழைக்க தெரியாதவங்களா தெரியலாம், அவங்க மனசுக்குள்ள அவங்க நிம்மதியா தான் இருப்பாங்க. காரணம், அவங்க உண்மையா இருக்காங்க. இந்த கருத்தை தான் இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருது. எல்லாவற்றுக்கும் மேலாக உனது மனசாட்சிக்கு மட்டுமாவது நீ உண்மையோடு நடந்து கொள். கஷ்டம்தான், ஆனாலும் ட்ரை பண்ணலாம்ல. இனி ஐந்தாவது மேற்கோள், சாத்தான் தனக்கான வேதத்தை தானே எழுதி கொள்கிறான். இந்த வசனம் இடம்பெற்றிருக்கக்கூடிய இடம் தி மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் அப்படின்ற நாடகம். வெனிஸ் நகர பெருவணிகன் அப்படின்ற நாடகத்தை நீங்க ஸ்கூல் படிக்கும் போது வாசிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த நாடகத்துல ஆண்டனியோன்னு ஒரு கதாபாத்திரம் வரும். அந்த ஆண்டனியோன்ற கதாபாத்திரம் சொல்லக்கூடிய வசனம் தான் இது. அதாவது இந்த நாடகத்துல ரெண்டு பேர் வருவாங்க, ஒருத்தர் ஆண்டனியோ, இன்னொருத்தர் ஷைலாக். இந்த ஆண்டனியோன்றவர் நல்லவர், ஷைலாக்ன்றவர் கெட்டவர். ஒரு குறிப்பிட்ட இடத்துல பிரச்சனை வந்து இந்த ஆண்டனியோவை கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்துவாரு ஷைலாக். நீதிமன்றத்துல வழக்கு நடக்கும் போது கூட வழக்கறிஞர்களை விட திறமையா வாதாடுவாரு இந்த ஷைலாக். ஒருவேளை நீங்களும் நானும் அந்த இடத்துல இருந்தா கூட அவர் சொல்றதுதான் சரின்னு யோசிப்போம். அந்த அளவுக்கு தெளிவா இருக்கும் அவரோட வார்த்தைகள். அந்த மாதிரியான ஒரு இடத்துலதான் ஆண்டனியோ சொல்லுவாரு, சாத்தான் கூட தனக்கான வேதத்தை தானே எழுதி கொள்ளும் அளவுக்கு திறமை படைத்த ஆள் தான். அது மாதிரிதான் இந்த ஷைலாக்கும். அவன் என்ன சொன்னாலும் எல்லா இடத்துலயும் அவனுக்கு சாதகமாவே சட்டத்தை வளைச்சு வளைச்சு சொல்றான்னு யோசிச்சு பார்த்தா அவங்களுக்கு நல்லா புரியும். சில நேரம் ரெண்டு பேருக்கு இடையில ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும். அதுல யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்களுக்கு கூட ஒழுங்கா பேச தெரியாது. யார் பக்கம் நியாயம் இல்லையோ அவங்களுக்கு தெளிவா பேச தெரியும். அவங்க ஒழுங்கா பேசுறாங்கிற ஒரே காரணத்தினால அவங்க சொல்றதை தான் நம்ம நம்பவும் செய்வோம். ஆனா அப்படி இல்லைங்க. ஒருத்தங்களுக்கு ஒழுங்கா ஒரு விஷயத்த சொல்ல தெரியுதுங்கிறதுனால அவங்க பக்கம்தான் நியாயம் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. மறைமுகமா இதைத்தான் இந்த வாக்கியமே நமக்கு சொல்லித் தருது. சாத்தான் கூட தனக்கு வேதம் எழுதி கொள்ளும் அளவுக்கு திறமையானவன் தான். இனி அடுத்த ஆறாவது மேற்கோள், மெழுகுவர்த்தி சிறியதாக இருக்கலாம், ஆனால் அதன் தீபம் சிறியதல்ல. அந்த தீபத்தின் ஒளி சென்றடையும் இடங்கள் சிறியவை அல்ல. இந்த வசனமும் த மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ்ல தான் இடம்பெற்றிருக்கு. இந்த வெனிஸ் நகர பெருவணிகன்கிற நாடகத்துல எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கதாபாத்திரம் போர்ஷியா. கண்டிப்பா நாடகத்தோட சுருக்கம் சொன்னாதான் புரியும். ஆண்டனியோ தன்னுடைய நண்பனுக்காக ஷைலாக் கிட்ட கடன் வாங்கியிருப்பாரு. ஆனா ஆண்டனியோவுடைய கப்பல் மூழ்கிவிடும். அந்த கடனை ஆண்டனியோவால செலுத்த முடியாது. இதுக்காக ஷைலாக் ஆண்டனியோவை கோர்ட்டுக்கு கூப்பிட்டுருவாரு. ஆனா கோர்ட்டுக்கு போன பிறகு ஆண்டனியோவுக்கு தன்னுடைய நண்பன் மூலமாக பணம் வந்துரும். பணத்தை திருப்பி கொடுக்கவும் முடியும். ஆனா ஷைலாக் உறுதியா இருப்பாரு, எனக்கு பணம் வேண்டாம், இந்த பத்திரத்துல என்ன போட்டிருக்கோ அதுதான் வேணும்னு. அப்படி அந்த பத்திரத்துல என்ன போட்டிருக்கோம் தெரியுமா? ஒருவேளை ஆண்டனியோவால குறித்த நேரத்துல பணத்தை கொடுக்க முடியலன்னா அவனுடைய இதயத்துக்கு மிக அருகில இருக்கிற பகுதியில இருந்து ஒரு பவுண்ட் சதைய ஷைலாக் வெட்டி எடுத்துக்கலான்னு போட்டிருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஆண்டனியோ எந்த நண்பனுக்காக கடன் வாங்கினாரோ அந்த நண்பனுடைய மனைவி அவங்க தான் போர்ஷியா. போர்ஷியா வந்து ஆண்டனியோவுக்காக வாதாடுவாங்க. போர்ஷியா என்ன யாரு சொன்னாலும் ஷைலாக் கேக்குறதா இல்ல, ஆண்டனியோவுடைய இதயத்துக்கு பக்கத்துல இருக்கிற சதை எனக்கு நிச்சயமா வேணும்னு பிடிச்ச பிடியிலேயே நிப்பாரு. அந்த இடத்துல போர்ஷியா இரக்கத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இரக்கத்தோட இரு, இரக்கம் இருந்தாலும் இரக்கம் கிடைக்கும், இரக்கம் காட்டலன்னா அது உனக்கு பிரச்சனையாதான் முடியும்னு பல எடுத்துக்காட்டுகளை சொல்லுவாங்க. அப்படி அவங்க சொல்றதுல ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த மெழுகுவர்த்தி எடுத்துக்காட்டு. சின்ன இரக்கத்தையாவது காட்டு ஷைலாக், நீ காட்டுற இரக்கம் வேணும்னா சின்னதா இருக்கலாம், ஒரு மெழுகுவர்த்தி சின்னதுதான், ஆனா அதுல இருக்கிற வெளிச்சம் ஒரு அறையையே நிரப்ப வல்லது இல்லையா? அது மாதிரி நீ காட்டுற இந்த இரக்கம் ஆண்டனியோவுடைய உயிரையே காப்பாத்துறதுக்கு வல்லது, அதனால இரக்கம் காட்டுன்னு போர்ஷியா ஷைலாக் கிட்ட கேட்பாங்க. அப்புறம் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஷைலாக் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டாரு. இறுதியாக போர்ஷியா தன்னுடைய வாத திறமையால வெல்வாங்க. உனக்கு என்ன சதை தானே வேணும், வெட்டி எடுத்துக்கோ, ஆனா ஒரு சொட்டு ரத்தம் கூட கீழே வடியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஷைலாக்கால ஒரு சொட்டு ரத்தம் கூட வடியாம அந்த சதையை எடுக்க முடியுமா என்ன? தோத்துதான் போவாரு. இந்த நாடகம் மொத்தமுமே ரொம்ப அருமையா இருக்குங்க. நிறைய நல்ல நல்ல வசனங்கள் இடம்பெற்றிருக்கும். அதுல குறிப்பா இந்த வசனம் என்னோட ஃபேவரட். ஒரு மெழுகுவர்த்தி சின்னதா இருக்கலாம், ஆனா அதனுடைய சிறிய ஒளி ஒரு பெரிய அறையையும் நிரப்பி ஒளியூட்ட வல்லது. அடுத்து ஏழாவது மேற்கோள். காதல் என்பது தனது கண்களால் ஒருபோதும் பார்க்காது, மனதால் மட்டுமே பார்க்கும். அதனாலேயே காதல் தேவதையின் கண்கள் கூட கட்டப்பட்டுள்ளன. நம்ம லோக்கலா காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்றோம்ல, அந்த வசனத்தோட இலக்கிய வடிவம் தாங்க இது. ஷேக்ஸ்பியருடைய A Midsummer's Night Dreamனு ஒரு நாடகம் இருக்கு. அந்த நாடகத்துல வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம் தான் இந்த வசனத்தை சொல்லும். நீங்க இந்த மிட்சம்மர்ஸ் நைட் ட்ரீம்ன்ற நாடகத்தை கதையா கேட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல, ஆனா இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். நான் ரொம்ப குட்டியா இருக்கும்போது தான் இந்த கதை கேட்டேன். இந்த கதையில முழுக்க முழுக்க நிறைய வித்தியாசமான கதாபாத்திரங்கள் வரும், நிறைய மேஜிக் எல்லாம் நடக்கும். அதனால எனக்கு இந்த கதை ரொம்ப ஃபேவரட். ஆனா இந்த வசனம் இதை கூர்மையா நோக்கி பாக்குறதெல்லாம் இப்பதான். இந்த வசனத்தை சொல்றது யாருன்னா ஹெலனா. இந்த ஹெலனாவுக்கு டிமிட்ரியஸ்னு ஒருத்தன் மேல காதல். அந்த டிமிட்ரியஸ்க்கும் ஹெலனாவை ரொம்ப பிடிக்கும். நானும் உன்னை காதலிக்கிறேன்னு அவகிட்ட சொன்னான். ஆனா திடீர்னு பார்த்தா டிமிட்ரியஸ்க்கு வேற ஒருத்தி மேல காதல் வந்துருச்சு. இது தெரிஞ்சா பாவம் அவனை உயிருக்கு உயிரா காதலிச்ச ஹெலனா சும்மா இருப்பாளா? புலம்பி தள்ளுவா. அந்த இடத்துல அவ சொல்ற ஒரு வசனம் தான், காதல் என்பது தனது கண்களால் பார்ப்பது கிடையாது, தனது மனதாலேயே பார்க்கிறது. அதனால்தான் காதல் தேவதையின் கண்கள் கூட கட்டப்பட்டுள்ளன. இந்த கியூபிடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதோட கண்ணு கூட கட்டப்பட்டிருக்குன்னு இந்த இடத்துல அவ சொல்லுவா. நிறைய இடத்துல பாருங்களேன், நிறைய பேரு உருவத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. உருவத்தை வச்சே காதலை எடை போடுறாங்க. ஒரு காதல் ஜோடி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் பாக்குறதுக்கு அவலட்சணமா இருந்தாங்கன்னா காதலுக்கு கண்ணு இல்லப்பா, அதனாலதான் இவன் இவளை லவ் பண்றான், இவ இவனை லவ் பண்றான்னு அந்த வசனத்தையே கேவலமா பயன்படுத்துறாங்க. ஆனா அந்த வசனம் உருப்படியானதுதான். அது காதலுக்கு கண்ணு இல்லைன்னு இளக்காரமான தொனியில நமக்கு கருத்து சொல்லல. காதலுக்கு கண்ணு தேவையில்லை, மனசு போதும்னு பாசிட்டிவா தான் எடுத்து சொல்லுது. அவ்வளவுதாங்க. ஷேக்ஸ்பியருடைய நாடகங்கள்ல இருந்து சில வசனங்களை எடுத்துட்டு வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுவும் நான் சொன்ன எல்லா வசனமுமே நம்ம மண்டையில ஏத்திக்கிட்டா நமக்கு முதிர்ச்சி தரக்கூடிய வசனங்கள் தான். அப்படி நான் சொன்ன வசனத்துல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்கிறத மறக்காம என் கூட பகிர்ந்துக்கோங்க. வசனத்தோட சேர்த்து நிறைய தகவல்களும் சொல்லியிருக்கேன். அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் நம்ம இதே மாதிரி ஒரு காணொளியோட அல்லது புத்தக விமர்சனத்தோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.